Aniruth அவர்களுடைய காலம் வரைக்கும் லவ்ங்கிறது வந்து எப்பவுமே எவர்கிரீனா இருக்கிறது. கதையை ஒன்றும் ரொம்ப சொல்ல இல்லை சார். ஸோ அதான் சொல்லிட்டேன், அப்புறம் என்னன்றீங்களா சார்? இல்லை, ஓகே சார். ருக்மிணி, இந்த படம் மதராசின்றது ஒரு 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 மேட்னஸ், ஒரு ஆக்ஷனாக இருக்கட்டும், லவ்வாக இருக்கட்டும், அது ஒரு மேட்னஸ். அது லவ் எவர்கிரீன். தியாகராஜ பாகவதர் காலத்தில் ஆரம்பிச்சு Aniruth அவர்களுடைய காலம் வரைக்கும் லவ்ங்கிறது வந்து எப்பவுமே எவர்கிரீனா இருக்கிறது. அந்த காலத்துலலாம் லவ் ரொம்ப நல்லா இருந்துச்சுப்பா. இந்த காலத்துல இந்த ஜென்சி பசங்க லவ்வே சரியில்லைப்பா அவனுங்க, அப்படிலாம் கிடையவே கிடையாது. எல்லா காலத்துலயும் லவ்ங்கிறது பியூர். லவ் பண்ற பசங்களாகட்டும், லவ் பண்ற பொண்ணுங்களாகட்டும், உண்மையா ஒரு பார்ட்னர் கிடைச்சிட்டா அவங்களுக்காக என்ன எக்ஸ்ட்ரீமுக்கும் போவாங்க, என்ன வேணாலும் செய்வாங்க. அப்படி உண்மையா ஒரு லவ் கிடைச்சா அந்த மாலதின்ற பொண்ணுக்காக ரகு என்ன எக்ஸ்ட்ரீம் வரைக்கும் போவான் அந்த பொண்ணுக்காக அப்படின்றதுதான் இதனுடைய ரொம்ப கோர் தாட். கதையை ஒன்றும் ரொம்ப சொல்ல இல்லை சார். ஸோ அதான் சொல்லிட்டேன், அப்புறம் என்னன்றீங்களா சார்? இல்லை, ஓகே சார், அவ்வளோட நிறுத்திக்கிறேன் சார் நான்.